ஜல்லிக்கட்டை வந்து ஒரு வணிக நோக்கத்தோட தனியாக அதுக்கான ஒரு அரங்கு அமைக்கிறோம்னு சொல்லி ரொம்ப ஊருக்கு வெளியே கொண்டு போய் ஒரு மைதானத்தை அமைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஜல்லிக்கட்டு நடத்தணும்னா அந்த விழாக்குழுவை சேர்ந்தவர்கள் வந்து குறைந்தது ஒரு 2 லட்சம் ரூபாய் அங்கே டெபாசிட் பண்ணால் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்த முடியும். 314 கோடிக்கான டைடல் பார்க் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அடிக்கல் நாட்டினார்கள். நேற்று மேலூரில் சிப்காட் கொண்டு வர போகிறோம்னு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இப்போ திமுகவுடைய இதே என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய் சொல்கிறது மட்டும்தான்.
பொய் சொல்கிறது மட்டும்தான்.
தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அத்தனை தொழிலையும் அண்டை மாநிலத்தை நோக்கி விரட்டினது யார்? இந்த திமுக அரசாங்கம், இந்த திமுக அமைச்சர்கள். கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம்.
கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் இதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம்.
அவங்களுடைய கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்டே அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ வந்து தமிழ்நாடு தொழில்துறைக்கு பாதுகாப்பான ஒரு நகரமாக இல்லை. நேற்று மதுரைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தார்கள். பல்வேறு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு சென்றிருக்கிறார். தமிழகத்தில் கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் 11,83,000 கோடிக்கான திட்டங்களை முதலீட்டை ஈர்த்திருப்பதாகவும், அதில் 50,000க்கு மேற்பட்டோர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார். அபாண்டமான பொய்யை சொல்லியிருக்கிறார். அவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பல்வேறு நாடுகளுக்கு பயணம் சென்று இப்படி பல லட்சம் கோடிகளை ஈர்த்ததாக சொல்லக்கூடிய சூழலில் நீங்கள் மதுரையில், அதுவும் குறிப்பாக அவர் மதுரையை பற்றி பேசும் பொழுது மதுரையில் 2 திட்டத்தை சொல்கிறாரு. ஒன்று வந்து கலைஞர் நூலகத்தை சொல்கிறாரு, இன்னொன்று ஜல்லிக்கட்டு மைதானத்தை சொல்கிறார். கலைஞர் நூலகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கட்டின 6 மாதத்தில் அதில் சுவரெல்லாம் கீறல் இருந்து மழை பெய்யும் பொழுது உள்ளே எல்லாம் தண்ணி வந்து படிக்கக்கூடியவர்களாம் ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையை தான் பார்த்தோம். அதுதான் அந்த கட்டிடத்தோட தரம். நம்மளுடைய கலாச்சாரத்தோட ஒன்றி இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு, பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்னா வெளிநாட்டிலேருந்து கூட அந்த நாளில் வந்து பார்க்க வருவாங்க. அந்த ஜல்லிக்கட்டை வந்து ஒரு வணிக நோக்கத்தோட தனியாக அதுக்கான ஒரு அரங்கு அமைக்கிறோம்னு சொல்லி ஒரு 60 கோடி மதிப்பீட்டில் ரொம்ப ஊருக்கு வெளியே கொண்டு போய் ஒரு மைதானத்தை அமைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஜல்லிக்கட்டு நடத்தணும்னா அந்த விழாக்குழுவை சேர்ந்தவர்கள் வந்து குறைந்தது ஒரு 2 லட்சம் ரூபாய் அங்கே டெபாசிட் பண்ணால் தான் இது நிகழ்ச்சியை நடத்த முடியும். அந்த மாதிரி ஒரு துயரமான நிலையைத்தான் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். டைடல் பார்க்கு டைடல் பார்க்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஐடிக்கான மினிஸ்டர் திரு பீட்டர் பழனிவேல்ராஜன் மதுரையில் இருக்கிறார். 314 கோடிக்கான டைடல் பார்க் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அடிக்கல் நாட்டினார்கள். நேற்று மேலூரில் சிப்காட் கொண்டு வர போகிறோம்னு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இப்போ திமுகவுடைய இதே என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய் சொல்கிறது மட்டும்தான். எது எடுத்தாலும் பூமி பூஜையை போடுறது, அடிக்கல் நாட்டுறது, இது ரெண்டும் மட்டும்தான் செய்வாங்க. திட்டங்கள் வந்திருக்கான்னு பார்த்தா கண்ணுக்கு எட்டிய வரை மதுரையில் எந்த திட்டங்களும் இல்லை. இது நீங்கள் கேட்கக்கூடிய பொதுமக்கள் கூட உணரலாம். ஏதாவது மதுரையில் தொழில் வளர்ச்சி வந்திருக்கிறதா அப்படின்னா உறுதியாக இல்லை.
அப்போ வந்து தேர்தலை மனதில் வைத்து இங்கே ஒரு மாநாடு நடத்தி நேற்று வந்து ஒரு 91 ஒப்பந்தம் போடப்பட்டதாகவும், அது சுமார் ஒரு 30,000 கோடிக்கு மேலே அந்த திட்டத்துக்கான இது ஒரு மதிப்பீடை சொல்லி மக்களை வந்து மைக்கில் வந்து வாய் கூசாமல் ஏமாற்றி சென்றிருக்கிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். தமிழ்நாட்டில் எங்கே வந்தது? தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அத்தனை தொழிலையும் அண்டை மாநிலத்தை நோக்கி விரட்டினது யார்? இந்த திமுக அரசாங்கம், இந்த திமுக அமைச்சர்கள். கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம். தென்கொரிய கம்பெனி செருப்பு தைக்கக்கூடிய செருப்பு தொழிற்சாலையை கொண்டு வருவதற்காக 1720 கோடி மதிப்பீட்டில் கொண்டு வர இருந்த திட்டம் இப்போ வந்து பக்கத்து மாநிலமான ஆந்திராவுக்கு போயிருக்குது. அங்கே அவங்க பல்வேறு சலுகைகளை கொடுத்தனால அங்கே போயிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து இவங்க வந்து ஊழலுக்கு வித்திட்டு இவங்க வந்து இப்போ கமிஷன் அதிகமாக கேட்ட தொகை, ரெண்டாவது இங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இங்கே தண்ணீருக்கு பிரச்சனை இங்கே தமிழ்நாட்டில் நிலவுகிறது. மத்திய அரசு கொடுத்த 4000 கோடியையும் சாப்பிட்டு ஏப்ப விட்டுட்டாங்க. சென்னை தத்தளிக்குது, தமிழ்நாடே சின்ன மழை பெஞ்சால் கூட தத்தளிக்குது. இதுதான் வந்து திமுக அரசாங்கத்தோட லட்சணம். இன்னொரு நிறுவனம், பாக்ஸ்கான ஒரு பெரிய ஒரு நிறுவனம் முதலமைச்சரை சந்திக்கிறாங்க. சந்தித்த உடனேயே வந்து அரசு சார்பிலேயே வந்து பலாயிரம் கோடிக்கான திட்டங்களை வந்து கொண்டு வரதா ஒரு இது செய்தி வருகிறது. உடனடியாக அந்த நிறுவனம் வந்து நாங்கள் வந்து சும்மா ஒரு இதுக்காக தான் வந்து பார்த்தோம், அப்படி ஒரு திட்டங்கள் இல்லை அப்படின்னு உடனே மறுத்து சொன்னாங்க. இங்கே சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்களுடைய கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்டே அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ வந்து தமிழ்நாடு தொழில்துறைக்கு பாதுகாப்பான ஒரு நகரமாக இல்லை அப்படின்றது எனக்கு தெரிகிறது. மத்திய அரசுடைய பட்டியலில் பார்த்தீங்கன்னா தொழில் செய்ய விரும்புவோர் பட்டியலில் வந்து தமிழ்நாடு இல்லை. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டை இந்த திமுக அரசாங்கம் வைத்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்த 6 மாதத்தில் அமைச்சர் பிடிஆர் தியாகராஜன் பேசிய ஒரு ஆடியோ வந்து சமூக வலைதளத்தில் வந்தது. ஒரு பெரிய தொகையை சொல்லி 30,000 கோடிக்கு மேலே அந்த தொகையை வந்து இது வந்து ஆட்சிக்கு வந்து 6 மாதத்தில். அப்போ வந்து இந்த 4.5 ஆண்டு காலம், இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் வந்து என்ன செஞ்சுருப்பாங்க? என்ன வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க? இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு இவங்க வாக்குறுதியில் சொன்னாங்க, தேர்தல் வாக்குறுதியில். அப்படின்னு இன்றைக்கி 50 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கணும். அந்த கணக்கீடை கொண்டு வர்றதுக்காக இவங்க தொழில் தொடங்குற மாதிரி ஒப்பந்தம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பல லட்சம் பேருக்கு வந்து வேலை தர்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இதை நீங்கள் கேட்குற மக்கள் அதிமுக ஆட்சியில் இது எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும். ஐயா எடப்பாடியார் அம்மாவின் அரசு அந்த 4 ஆண்டு காலத்தில் நீங்கள் பார்க்கல நெருக்கி மதுரைக்கு 8,000 கோடிக்கான திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார். மதுரை முழுவதும் பாலங்கள், வைகை டேமில் செக் டேமு, சாலை வசதி, அம்மா புரட்சி தலைவி அவர்களுடைய பீரியடிலே 250 கோடி ஸ்பெஷல் ஃபண்டு கார்பரேஷனுக்கு ஒதுக்குனாங்க. இன்றைக்கி மதுரை ரோடு இன்றைக்கி எப்படி இருக்குது? திமுக ஆட்சியில் குண்டும் குழியுமாக தான் இருக்கிறது. முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் இதை யார் கொண்டு வந்தது? இதை யார் தொடங்குனது? யார் ஆட்சியில் வேலை நடந்துச்சு? எடப்பாடியார் ஆட்சியில் வேலை நடந்தது. அப்போ அந்த திமுக வந்து AIADMK ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்ட விஷயங்களும் AIADMK ஆட்சியில் எடுக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை இன்றைக்கி முடியும் தருவாயில் இருக்கும் பொழுது அதுக்கு சொந்தம் கொண்டாடி கொண்டு இன்றைக்கி வந்து முதலமைச்சர் வந்து பாலத்தை திறந்து வைக்கிறேன், நான் திட்டங்களுக்கு நான் வந்து இன்றைக்கி திட்டங்களை திறக்கிறேன்னு சொல்லி தொடங்கி வைக்கிறேன்னு சொல்லி வாய்க்கூசாமல் பொய் சொல்கிறார். இதை பார்க்கக்கூடிய மக்கள் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் சாமானிய மக்களோட வழி தெரிந்த முதலமைச்சராக செயலாற்றிய ஐயா எடப்பாடியார் அவரோட தலைமையில் அமையக்கூடிய கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை பெற செய்ய வேண்டும். மதுரை வளரணும், தமிழ்நாடும் வளரணும். நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.